ஐரோப்பாவில் தொழில் புரட்சி துவங்கிய பிறகு ஐரோப்பாவில் இருக்கிற விவசாயிகளை, விவசாய கூலிகளை, விவசாய பண்ணையில் இருந்த பண்ணை அடிமைகளை நகர்ப்புறத்தில் தொழிற்சாலையில் தொழிலாளர்களை அடிமைகளாக மாற்றுறார். இந்த தொழிலாளர்கள் அடிமைகளாக மாறும்பொழுது அவனுடைய வேலை நேரம் என்ன அப்படின்னா, காலையில அதிகாலை 5 மணிக்கு அவன் வேலையில போகணும். எப்ப முடியும் அப்படின்னு சொன்னா அது நைட் 8 ஆகலாம், 9 ஆகலாம், 10 ஆகலாம். அந்த வேலை நடந்துகிட்டே இருக்கும். என்னைக்கு லீவு எல்லாம் கிடையாது. அவனுடைய குழந்தைகள் படிப்பதற்கான கல்விக்கூடங்கள் கிடையாது. அவன் உடல்நிலை பாதிக்கப்பட்டால் மருத்துவம் செல்வதற்கு மருத்துவமனை கிடையாது. அவன் குடியிருப்பதற்கு நல்ல பாதுகாப்பான வீடு கிடையாது. பன்னி குடிசை மாதிரிதான் குடிசை. இதுதான் மார்க்சும் ஏங்கல்ஸும் ஒரு மிகப்பெரிய ஆய்வுக்கு உட்படுத்துவாங்க. ஏங்கல்ஸ் அவர்கள் இங்கிலாந்தில் இருக்கிற தொழிலாளர்களோட குடியிருப்பை போய் பார்ப்பாரு. ஏங்கல்ஸ் ஒரு பெரிய பணக்காரன். அவங்க அப்பா லண்டன்ல வந்து தொழில் நடத்துவார். அந்த தொழிலை பார்த்துக் கொள்வதற்கு, பராமரித்துக் கொள்வதற்கு, அந்த தொழிலை பயிற்றுக் கொள்வதற்காக தான் அவர் அங்க வருவார். வந்தவன் அந்த தொழிலாளர் வாழக்கூடிய குடியிருப்பை பார்ப்பான். அந்த குடியிருப்புக்கு போனா அந்த தெருவுன்னு ஒண்ணு கிடையாது, ஒரு தெரு மாதிரி ஒண்ணு வச்சுக்கோங்களா, அது வெறும் சாக்கடையா இருக்கும். அந்த சாக்கடையில பன்னிகள் தான் இருக்கும். அந்த தொழிலாளிகள் குடியிருக்கக்கூடிய குடியிருப்புல கீழே தரை இருக்காது, சேரும் சகதியுமா இருக்கும். அதெல்லாம் அவன் வாழ்வான். அந்த வாழ்க்கையை பார்த்த ஏங்கல்ஸ் அவர்கள் அவனுடைய வாழ்க்கையை மக்களிடத்தில் கொண்டு செல்லும் விதமாக காட்சிப்படுத்துவான். அவன் எப்படி வாழ்றான், அவனுடைய உழைப்பை செலுத்துறான் அப்படின்னு சொன்னா, இந்த முதலாளி பல லட்சக்கணக்கான கோடி ரூபாய்களை கொள்ளையடிக்க முடியாது, சுரண்ட முடியாது. இவன் சுரண்டுவதற்காக அவன் காலையிலிருந்து இரவு வரை கடுமையாக உழைக்கிறான். அந்த உழைப்பாளிக்கு கிடைக்க வேண்டிய எதுவுமே கிடைக்கலையே அப்படின்றதுதான் அவன் சொன்னான். ஏங்கல்ஸ் அவர்கள் அந்த புஸ்தகத்துல ரொம்ப அழகா காட்சிப்படுத்துவார். இந்த சூழல்ல தான் தியாகராஜ் சொன்னார்ல, ஆஸ்திரேலியாவுல உலகத்தில் இருக்கிற பல்வேறு நாடுகள்ல தொழிலாளிகள் தங்களுடைய உரிமைக்காக போராட துவங்குவாங்க. அந்த போராட்டத்தோட கிட்டத்தட்ட ஒரு 70-80 ஆண்டுகள் நடந்த அந்த போராட்டத்தின் உச்சமாக தான் 1886ஆம் ஆண்டு சிக்காகோ நகர்ல அந்த தொழிலாளிகள் தங்களுடைய உரிமைக்காக, ஒரு தொழிலாளி குறைந்தபட்சம் 8 மணி நேரம் தான் வேலை செய்யணும், அதிகபட்சம் அவன் குறைந்தபட்சம் ஒரு 8 மணி நேரம் ஓய்வு இருக்கணும். ஓய்வுனா என்ன? அவன் தன்னை தகவமைத்துக் கொள்வதற்கு, அவன் தொழில் குறித்து படிப்பதற்கு, இந்த சமூகம் குறித்து புரிந்து கொள்வதற்கு, இந்த சமூகத்தில் இருக்கிற அனைத்தையும் தெரிந்து கொள்வதற்கு, தன்னுடைய குழந்தையோட, தன்னுடைய மனைவியோட, தன்னுடைய குடும்பத்தோட, தன்னுடைய உறவுகளோட அவனுடைய அந்த 8 மணி நேரம் என்டர்டைன்மெண்ட் இருக்குல்ல, அதுதான் மனிதனை மனிதனாக மாற்றக்கூடிய மிக முக்கியமான வேலை. அவன் அடுத்த 8 மணி நேரம் வேலை செய்யணும்னு சொன்னா அவன் 8 மணி நேரம் நல்ல ஆழ்ந்த உறக்கம் வேணும். அந்த ஆழ்ந்த உறக்கம் தான் அவன் ஆரோக்கியமாக வாழ வைக்கும். எனவே ஒரு தொழிலாளி குறைந்தபட்சம் 8 மணி நேரம் தூக்க வேணும், 8 மணி நேரம் ஓய்வு வேண்டும். அப்பொழுதுதான் அவனால் 8 மணி நேரம் அந்த பணியை செய்ய முடியும் என்ற அந்த கோரிக்கை முன்வைத்து அவன் நடத்திய அந்த போராட்டத்தில் கிட்டத்தட்ட 40,000 பேர் பங்கெடுக்கிறாங்க. அந்த போராட்டத்துல 40,000 பேர் பங்கெடுத்த போராட்டத்துல காவல்துறையினர் அத்துமீறி கலவரம் செய்து தொழிலாளிகளை சுட்டுக் கொல்றான். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து எழுந்த போராட்டம் கிட்டத்தட்ட மே மாதம் 11ஆம் தேதி வரை தொடர் போராட்டம் மாறுது. அந்த போராட்டத்தில் கைது செய்யப்பட்ட 7 தொழிலாளிகள் தூக்கு தண்டனை அறிவிக்கிறாங்க. அதுல ஒரு 3 தொழிலாளிகளுக்கு தூக்கு தண்டனை ரத்து பண்ணப்படுது. 4 தொழிலாளிகள் எங்க தூக்குல போடுறாங்கன்னா சிறைச்சாலைக்குள்ள இல்ல, ஏதோ ஒரு ரூமுக்குள்ள இல்ல, வீதியில போடுறான். வீதியில அந்த 4 தொழிலாளர்களை தூக்கில் இடுவதற்கான தூக்கை செட் பண்ணுகிறார்கள். அதை பார்ப்பதற்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டெழுகிறார்கள். ஆனா பார்ப்பதற்கு ஒரு 200 பேரை மட்டும்தான் அலோவ் பண்றான். அதை ஒரு பத்திரிகையாளர் அதை காட்சிப்படுத்துறார். 4 தொழிலாளிகள் தூக்கு மேடை ஏற போகிறார்கள். இவர்கள் எல்லாம் இரவு முழுவதும் தூக்குவார்களா என்று நான் கற்பனை செய்து பார்த்தேன். ஆனால் அவர்களிடம் பேசுகின்ற பொழுது 4 தொழிலாளியும் வழக்கத்தை விட மாறாக ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்திருக்கிறார்கள். ஒரு தொழிலாளி அவனுக்கு பிடித்தமான அந்த பாடங்களை இரவு முழுவதும் இசைத்திருக்கிறான். தூக்கு மேடைக்கு முன்னாடி வராங்க, அவங்ககிட்ட கேட்கிறாங்க, உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்க. நிறைய சரக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. யாரும் எதுவும் சாப்பிடல. உங்களுக்கு இதெல்லாம் வேணாம், டீயும் பிஸ்கட் சாப்பிடுறாங்க. சாப்பிட்டு தூக்குல போட போறாங்க. அவன் சொல்றான், எங்களுடைய இந்த மௌனம், இன்றைக்கு நாங்கள் மௌனித்திருக்கிறோம், எங்களுடைய குரல்களை நெருக்க போகிறது. ஆனால் எங்களுடைய மௌனம் வரக்கூடிய காலங்களில் லட்சோப லட்சக்கணக்கான கோடான கோடி உழைப்பாளி மக்கள் எங்களின் குரலாக அவர்கள் வீழ்ந்து, அவர்கள் எழுந்து உற்சாகமாக கெக்களித்து அவர்கள் குரல் கொடுப்பார்கள். அந்த குரல் அது உலகம் முழுவதும் இருக்கிற தொழிலாளி வர்க்கத்தை விடுவிக்கும். இந்த போராட்டத்தில் எங்களுக்கு எங்களுடைய உயிரை தியாகம் செய்து கிடைத்த மிகப்பெரிய அளப்பரிய வாய்ப்பு, இந்த வாய்ப்பிற்காக நாங்கள் சந்தோஷப்படுகிறோம் என்று நான்கு பேரும் சந்தோஷமாக சிரித்த முகத்தோடு தூக்கு மேடை ஏறுகிறார்கள். அப்படி தூக்கு மேடையில கயிறை போடுறாங்க. ஒரு தொழிலாளிக்கு அந்த கயிறு கிராஸா போகுது. அவன் சொல்றான், அந்த கயிறை சரியா போடுங்க, அந்த கயிறோட முடி என்னுடைய அந்த இதுக்கு பேர் என்ன முகட்டையா, இதுக்கு நேரா வரணும் அப்படின்னு சொல்லி அந்த தாளுக்கு நேரா அதை செட் பண்ணி தூக்கில போடுகின்ற பொழுது நான்கு தொழிலாளிகளும் உற்சாகமாக சந்தோஷமாக எதிர்கால தொழிலாளி வர்க்கத்தை விடுவிக்கிற போராட்டத்தில் முதல் வித்துக்களாக முதல் விதைகளாக நாம் மடிகிறோம். ஆனால் நிச்சயமாக அது உலகை புரட்டி போடும் என்று நம்பினார்கள், அவர்கள் பேசினார்கள். அதே போன்றுதான் 1886ஆம் ஆண்டு அவர்கள் செய்த அந்த தியாகம் 1917ஆம் ஆண்டு உலகே திரும்பி பார்க்கக்கூடிய மகத்தான அக்டோபர் புரட்சியை மாமேதை லெனின் தலைமையில், ஸ்டாலின் தலைமையில் நிறைவேற்றினார்கள். அந்த புரட்சி தான் உலகத்தில் முதன் முதலாக பெண்களுக்கு சம உரிமை கொடுத்த முதல் நாடு. பெண்களை அனைத்து அதிகாரத்திலும் 50% பெண்கள் இருக்க வேண்டும் என்று சட்டத்தை நிறைவேற்றினார்கள். அப்பொழுது எங்களை போன்று இருக்கிற ஆண்கள் எல்லாம் கேட்டார்கள், அவர்களை கூட்டுப்பண்ணையோட தலைவராக அதிகாரத்தில் உட்கார வைத்தால் எங்கள் வீட்டில் எங்கள் குழந்தைகளை யார் பராமரிப்பார்கள்? எங்கள் வீட்டில் எங்களுக்கான துணிமணிகளை யார் துவைப்பார்கள்? எங்கள் வீட்டை யார் கூட்டி மொழுகுவார்கள்? எங்கள் வீட்டில் இருக்கிற இந்த வேலைகளை எல்லாம் யார் செய்வார்கள்? எனவே அவர்களுக்கு அதை அனுமதிக்க கூடாது என்று எல்லோரும் எழுந்து கோஷம் போட்ட போது தோழர் லெனின் சொன்னார், இதுதான் உங்களுடைய பிரச்சனையா? இதுதான் உங்களுடைய பிரச்சனை என்றால் நீங்கள் கவலை விடுங்கள், அவர்கள் 50% அதிகாரத்தில் இருப்பார்கள். இனிமேல் நீ குளித்தால் உனக்கு துணி துவைக்க வேண்டிய வேலை அது உன் மனைவி வேலை இல்லை, உன் வேலை இல்லை, அந்த வேலையை இந்த சமூகம் செய்யும் சொல்லி ஒரு சமூகத்திற்கான கம்யூன் அமைக்கப்பட்டது. நான் குளிச்சுட்டு வந்து துணியை போட்டு போனா துவைத்தி அயன் பண்ணி எனக்காக வச்சிருவா. நான் காலையில குளிச்சுட்டு கம்யூனுக்கு வந்தா எனக்கு வேணும் என்ற காலை உணவு தயாராக இருக்கும், நான் சாப்பிட்டு போலாம், என்னுடைய குழந்தை இருக்கிறது, 6 மாத குழந்தை தாயோடு இருக்கலாம், 6 மாதத்திற்கு பிறகு வேண்டுமானால் அந்த தாய் விடுப்பெடுத்துக் கொண்டு அந்த குழந்தையோடு இருக்கலாம். இல்லை என்றால் ஒரு தாய் குழந்தையை எப்படி பராமரிப்பாளோ அதை விட மேம்படுத்திய வகையில் அந்த சமூகத்தில் இருக்கிற அந்த குழந்தைகள் பாதுகாக்கக்கூடிய அந்த காப்பகம் அந்த குழந்தைகளை குழந்தைகளாக பராமரிக்கிற, அறிவியல் பூர்வமாக பராமரிக்கிற, அவர்களுக்கு சமூகத்தை சொல்லிக் கொடுக்கிற அந்த பணியை செய்தது. அப்படி உலகத்தில் முதன் முதலில் பெண்களுக்கு சம அதிகாரம் கொடுத்தது சோவியத் ரஷ்யாவில் இருந்து சோசியலிச அரசாங்கம். முதன் முதலில் அனைவருக்கும் வேலை, கல்வி, வீடு, சுகாதாரம் என அனைத்தையும் இலவசமாக கொடுத்தது அது சோவியத் ரஷ்யாவில் இருந்த அந்த சோசியல் சமூகம் தான். அந்த சமூகத்தை கட்டமைப்பதற்காக தான் 1886ஆம் ஆண்டு அந்த தொழிலாளிகள் தங்களுடைய வாழ்க்கையை தியாகம் செய்தார்கள். அந்த தியாகத்தை நினைவிலிருந்து அடுத்த தலைமுறை எப்படி ரஷ்யாவில் உருவானதோ, சீனாவில் உருவானதோ, கியூபாவில் உருவானதோ, கம்போடியாவில் உருவானதோ, வியட்நாமில் உருவானதோ, அதே போன்று இந்தியாவில் ஒரு சோசியலிச சமூகத்தை கட்டமைப்பதற்கு அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கிற மகாகவி பாரதி சொன்னானே, 30 கோடி ஜனங்களின் சங்கம், முழுமைக்கும் பொது உடைமை, ஒப்பிலா சமுதாயம், உலகுக்கு ஒரு புதுமை நாடு. அப்படிப்பட்ட பொது உடைமை சமூகத்தை இந்த மண்ணில் கட்டமைப்பதற்கு நாம் இந்த மே தினத்தில் சபதம் எடுப்போம், உறுதியெடுப்போம். நிச்சயமாக அது நம் காலத்தில், நம் தலைமுறையில் அந்த சோசியலிச புரட்சியை நிர்மாணிப்போம். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கிற அந்த சமூகத்தை கட்டமைப்போம். நாளைய விடியல் என்பது நமக்கான விடியலாய் மாறுவதற்கு நாம் சபதம் எடுப்போம், உறுதியெடுப்போம் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை மே தின புரட்சி வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி. வணக்கம்.